வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் அவர்களில் அதிகளவானவர்கள் தமிழர்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எனவே ஊழலற்ற அரசாங்கத்துக்காக மக்களால் வழங்கப்பட்ட அதிகாரத்துக்கு அமைய குறித்த விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. வார இறுதி விடுமுறை நாடான இன்றும் எரிபொருள் விநியோகம் இடம்பெறுவதாக அதன் தலைவர் டி ஜி ராஜகருணா தெரிவித்துள்ளார். எனினும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு பிரச்சினைக்கு இதுவரையில் உரிய தீர்வு எட்டப்படவில்லை என இலங்கை கனியவள விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் நாடு முழுவதும் உள்ள சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று முன்தினம் முதல் நிலவிய வாகன வரிசைகள் நேற்றிரவு முதல் குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இலங்கை கனிவள கூட்டுத்தாபனத்திற்கும் எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கும் இடையிலான தற்போதைய விநியோக ஒப்பந்தத்தின்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு லீட்டர் எரிபொருளுக்கும் மூன்று சதவீத கழிவு கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. எனினும் நேற்று முதல் இந்த ஒப்பந்தத்தை நிறைவுறுத்துவதற்கு இலங்கை கனிவள கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அத்துடன் குறித்த கழிவு தொகையை நிர்ணயிப்பதற்காக ஒரு புதிய முறைமையொன்றும் செயற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிரப்பு நிலையங்களுக்கான செலவு, எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு இடையிலான தூரம், மாதாந்த விற்பனை அளவு மற்றும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கடந்த ஐந்து வருட காலமாக பராமரிக்கப்படும் தரவு உள்ளிட்ட காரணிகளின் அடிப்படையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வகைப்படுத்தப்படும். அதன் அடிப்படையிலேயே அவற்றுக்கு வழங்கப்படும் கழிவு கொடுப்பனவின் அளவு தீர்மானிக்கப்படவுள்ளது.
இலங்கை வாழ் முஸ்லிம் மக்கள் இன்று காலை முதல் புனித ரமலான் மாதத்துக்கான நோன்பை நோட்க ஆரம்பித்துள்ளனர். ரமலான் மாதத்துக்கான தலைப்புரை பார்க்கும் மாநாடு நேற்று முன்தினம் கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றுள்ளது. எனினும் புனித ரமலான் மாதத்துக்கான தலைப்பிறை நேற்று முன்தினம் தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் மக்ரிப் தொழுகையுடன் புனித ரமலான் மாதம் ஆரம்பமாகியுள்ளது. வெலிகம பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று ரயிலுடன் மோதியதில் தாயும் மகளும் காயமடைந்துள்ளனர். ஹேட்டி வீதியில் உள்ள இரண்டாவது ரயில் கடவையில் நேற்று பிற்பகல் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த தாயும் மகளும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெலிகம போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு அரசாங்கத்தோடு ஏற்பட்ட நெருக்கடியால் நாட்டு மக்கள் நிர்க்கதிகளுக்கு ஆளாகியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மதவெச்சி புல்லெலிய திபுல்வெவ வரலாற்று சிறப்புமிக்க கிரலாகல புராதன விகாரையின் விகாராதிபதியின் ஆலோசனையின் பிரகாரம் அவ்விகாரையில் நிர்மாணிக்கப்பட்ட ஷரோஷிக செனவிரத்ன ஞாபகார்த்த சைத்திய மகா சங்கத்தினரின் சமய ஆசீர்வாதங்களுக்கு மத்தியில் திரை நீக்கம் செய்து வைக்கும் புண்ணிய நிகழ்வில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மகவெல போலீஸ் பிரிவின் மில்லவான லுல்கட பகுதியில் எழுபத்தி மூன்று வயது முதியவரை வெட்டி கொலை செய்த சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் மாத்தளை பிரதேச குற்றவியல் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று மாலை மகாவெல போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தோடம் ஹஸ்லந்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த கொலை தொடர்பாக மாத்தளை பிரிவு குற்றவியல் பணியகம் மற்றும் மகாவெல போலீசார் நடத்திய விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மகாவெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொருளாதார படுகொலையாளிகள் என்று உயர் நீதிமன்றத்தால் பெயர் குறிப்பிடப்பட்ட மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச மற்றும் அஜித் நிவாட் கப்ரால் ஆகியோருக்கு எதிராக அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுங்கள். ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகள் பொய்யாக்கப்பட்டுள்ளது.
அதற்காக ஆட்சியாளர்கள் வெட்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சபாநாயகரை சபை முதல்வர் இயக்குகிறார். உங்களை சபாநாயகர் என்று அழைப்பதா அல்லது சபை முதல்வர் என்று அழைப்பதா என்று சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவை நோக்கி வினவிய ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ, கடந்த பாராளுமன்றத்தின் சபாநாயகர் பொம்மை போல் செயற்பட்டார். அவ்வாறு நீங்கள் செயற்படாதீர்கள். பதவிக்கான அதிகாரத்தையும் கௌரவத்தை சபை முதல்வருக்கு விட்டுக் கொடுக்காதீர்கள் என்று சபாநாயகரிடம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் முன்பாக தோற்றம் பெற்றுள்ள வரிசை தொடர்பில் எதிர்க்கட்சியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க மேலதிக கேள்விகளை முன்வைக்க அனுமதி கோரினார். இதற்கு சபாநாயகர் அனுமதி வழங்க மறுத்தார். மேலதிக கேள்விகளுக்கு இடமளிக்க முடியாது என்று சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். சமூகத்தில் எவ்வித எரிபொருள் தட்டுப்பாடும் இல்லை. எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு நாம் இடமளிக்கப் போவதும் இல்லை. விலை திருத்தத்தை அடிப்படையாக கொண்டு எரிபொருள் நிரப்பும் நிலையங்களில் உரிமையாளர்களால் இந்த பிரச்சினை திட்டமிட்டு தோற்றுவிக்கப்பட்டுள்ளதாக தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் சனிக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.